அந்த நெருப்பு பிளம்பாக சிவபெருமான் நின்ற நிலையை நினைத்து வழிபடுவதற்காக ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுகிறோம். இதோட அருள் நம்ம எப்படி வாங்குறோம்னா, மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு எடுத்து வீட்டுக்கு முழுவதும் வைப்பாங்க. தீபம் எண்ணெய் அப்படின்ட்டு நிறைய எண்ணெய் வந்திருக்கிறது. இது தீபத்துக்குன்னே செய்திருக்குதுங்க. கொஞ்சம் அதிக விலை இருந்தால் கூட இதில் வாங்கி ஏற்றுனோம்னா நல்லதாக இருக்குமே, சாதாரண எண்ணெயை வாங்க வேண்டாம். அது மிக மிக தவறானது. ஆமணக்கு அந்த மூன்று மூன்று ஆவியான்மா ஆறு இருக்கிற மூன்றும் இணைந்தது தான் நம்மளுடைய சீவன். அந்த சீவன் மணக்கிறதுக்கு உண்டான அளவுக்கு நமக்கு ஒளி அலைகளை நமக்கு தரக்கூடியது அந்த விளக்கெண்ணெய். முருகன் வந்து ஆறு கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்தார். அந்த வளர்ந்ததை வச்சு அந்த கார்த்திகை பெண்கள் நினைவாக நம்ம அந்த திருக்கார்த்திகையில் முருகனுக்கு கொண்டாடுறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மிக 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 தவறான கருத்து.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ரொம்ப சிறப்பான மாதம் தான். அதுலேயும் அந்த மாதத்துல வரக்கூடிய மகா கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா பெரும் ஜோதி வந்து அவங்க ஏத்துவாங்க இல்லையா? நம்ம வீடுகள்லையும் நம்ம வந்து விளக்குகள் ஏற்றுவோம். அன்றைய தினம் அவ்வளோ எல்லாருடைய வாழ்விலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய மகா கார்த்திகை தீபத்தின் பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம இந்த நிகழ்ச்சியில பேச போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் சித்தர் மூங்கிலடியார் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
திருவண்ணாமலை பத்தி ரொம்ப அற்புதமா நீங்க பேசியிருந்தீங்க. இப்போ மகா கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது திருவண்ணாமலையில அவ்வளோ உயரத்துல போய் ஒரு ஜோதியை நம்ம வந்து ஏத்துறது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. அது இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். மகா கார்த்திகை தீபம் அப்படின்னும் போது திருவண்ணாமலையில இந்த ஜோதியை ஏற்று ஏற்றுவதற்கான அந்த தாத்பரியம் என்ன?
காலங்காலமாக அந்த நெருப்பு பிளம்பாக சிவபெருமான் நின்ற நிலையை நினைத்து வழிபடுவதற்காக ஒவ்வொரு மாதமும் இந்த கார்த்திகை, ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுகிறோம். இந்த இது இதோட அருள் நம்ம எப்படி வாங்குறோன்னா, நம்மளுடைய இல்லங்களில் வாங்கிறதுக்காகத்தான் மண்ணால் செஞ்ச அகல் விளக்கு எடுத்து அந்த அரு அகல் விளக்கை வீட்டுக்கு முழுவதும் வைப்பாங்க. இது வந்து தீப வழிபாடு தான். இதை நம்ம இல்லத்தில் அந்த திருவிளக்கை ஏற்றி அந்த மாதம் முழுவதுமே நம்ம சிவபெருமானை நினைத்து வழங்கலாம். அந்த குறிப்பாக அந்த முழு நிலவு அன்றைக்கு நம்ம பார்த்து வணங்கினால அந்த அந்த நிகழ்ச்சியும் சரி, திருவண்ணாமலையிலிருந்து அருள் முழுக்க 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 நமது இல்லம் முழுக்குமே தங்கியிருந்து நமக்கு தேவையான அருளை செய்து கொடுக்கும். இதில் சிறப்பு என்ன செய்யணும்னா, எண்ணெய் எண்ணெய் ரொம்ப முதன்மையாக இருக்கக்கூடியது. இப்போ என்ன செய்கிறோம், தீபம் எண்ணெய் தீபம் எண்ணெய் அப்படின்ட்டு நிறைய எண்ணெய் வந்திருக்கிறது.
நிறைய கலந்துருக்கக்கூடிய எண்ணெயை பயன்படுத்தும்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் கூட நினச்சிருப்பீங்க, ஆமாங்க இது தீபத்துக்குன்னே செய்து இருக்குதுங்க, இது இதில் வாங்கி கொஞ்சம் அதிக விலை இருந்தால் கூட இதில் வாங்கி ஏற்றுறோம்னா நல்லதாக இருக்குமே, சாதாரண எண்ணெயை வாங்க வேண்டாம். அது மிக மிக தவறானது. அந்த தீபம் எண்ணெயில் நாலஞ்சு எண்ணெய்கள் கலந்துருக்குங்கிறாங்க. கலந்து எண்ணெய் போடுவது நல்லது தான், சிறப்பு தான். ஆனால் அதில் முழுக்க முழுக்க நீங்கள் அந்த பட்டியலில் பாருங்கள், அதில் வந்து பல ரிஃபைண்ட் ஆயில்கள்ன்ட்டு சேர்த்து வச்சுருப்பார்கள். அதில் ரிஃபைண்ட் ஆயில் கூட நல்லது தான், பாம் ஆயில் கூட விளக்கு ஏற்றுவதற்கு சிறந்தது தான். ஏன்னா தாவர கொழுப்புலேருந்து தான் எடுக்கிறோம். ஆனால் பெட்ரோலியம் ப்ராடக்ட் இருக்குது பார்த்திங்களா, மண்ணெண்ணெயிலேருந்து கழிவு, அந்த தாரெல்லாம் எடுத்து கழிவு கழிவு வர்ற அந்த எண்ணெயும் பல நேரத்தில் சுத்திகரிப்பு பண்ணி கலந்து விடுகிறார்கள் பல தீபம் ஆய் எண்ணெய்களில். அதனால் நம்ம கூடுமான வரைக்கும் நாட்டு செக்கு வீட்டில் அந்த உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா அதை வாங்க. அதுவுமே நூறு சதவீதம் சரியானதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுலேயுமே கெமிக்கல் சேர்க்குறாங்க. அதாவது அந்த காலத்தில் நான் நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி, ஐம்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி அந்த எண்ணெயெல்லாம் எடுத்து செக்கிலேருந்து எடுத்து வந்தோம்னா வாசமாக இருக்கும். ஒரு வாசமாக இருந்தால் கூட அடியில் கசடு தங்கிக்கிட்டே தான் இருக்கும்.
தங்கிட்டே இருக்கும். ஆமா,
புது புது எண்ணெய் அப்படியே கசடு அங்கே அதில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன அதை வடிகட்டலை, அதில் இப்போ இப்போ வாங்குற மண் செக்கிலேருந்து வாங்குற எண்ணெய் கூட அப்படியே ஆ அவ்வளவிற்கு கீழே அந்த கசடு இருக்கவே கிடையாது இருக்காது.
தண்ணி மாதிரி கிளியரா இருக்கும்.
கசடு இல்லைன்னா என்ன அர்த்தம்? அது கசடை நீக்குவதற்காக சல்ஃபருங்கிற இது மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் இப்போ வேதியியல் பொருட்களை சேர்றதுனால அது சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மக்களுக்கும் கசடு இருந்தால், கசடுன்னா அது என்ன இருக்குது, நல்லெண்ணெய் எள்ளுலேருந்து எடுக்கிறாங்க, எள்ளோட பகுதி அந்த கசடாக இருக்குது. உனக்கு எள்ளோட பகுதி அது க பார்த்தா அது அது உனக்கு நமக்கு அருவருப்பாக தெரியுது. ஆனால் அதில் ஒரு கெமிக்கலையும் வேதியியல் பொருளையும் போட்டு கலை பார்த்த உடனே நமக்கு சுத்தம்னு நமக்கு ஒரு மனதில் தோன்றிவிட்டது. இயற்கையான பொருட்களுக்குள்ள பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் எண்ணெயில் ரெண்டு மூணு எண்ணெயை கே கேள்விப்படலாம். அதாவது தீராத தொல்லை இருந்துச்சுதுன்னா இழுப்பை இழுப்பேய் எண்ணெய், அதான் இழுப்பை இழுப்பெண்ணெய் இழுப்பெண்ணாமாங்க, அந்த அந்த எண்ணெயை பயன்படுத்தா தீராத துன்பங்கள் தெரியும். நமக்கு ஆவி ஆன்மா ஆருயிர் இது மூணும் மேம்படணும்னா ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெயை பயன்படுத்தணும்னா நம்மளுடைய ஆவி ஆன்மா ஆருயிர் மேம்படும். நமது அடுத்த பிறப்புகள் நல்ல பிறப்பாக இருக்கும். பிறப்பு அறுக்கிறதுக்கும் முத்து ஆமணக்கு, முத்து ஆமணக்கு உள்ளுக்கு இருக்கிற முத்து மூன்று, ஆவி ஆன்மா ஆருயிர் மூன்றும் மூன்று ஆ முத்து ஆ மூன்று ஆ ஆவும் மணக்கக்கூடிய அளவுக்கு ஆவி ஆன்மாவை முத்து ஆமணக்கு. அந்த மூன்று மூன்று ஆவி ஆன்மா ஆருயிர் இருக்கிற மூன்றும் இணைந்தது தான் நம்மளுடைய சீவன். அந்த சீவன் மணக்கிறதுக்கு உண்டான அளவுக்கு நமக்கு அந்த அந்த ஒளி ஒளி அலைகளை நமக்கு தரக்கூடியது அந்த விளக்கெண்ணெய். நமக்கு கொஞ்சம் எப்பவுமே பிரச்சனையும் இருக்குது, இதுவும் இருக்குது, ஆன்மீக மேம்பாடும் வேணும்னா இந்த மாதிரி ரெண்டு கலந்து கலந்த எண்ணெய்களை பயன்படுத்திக்கலாம். தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான எண்ணெய்களை கயன் பயன்படுத்தி கலந்து கூட பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் பயன்படுத்தி பார்த்து கொண்டு இயற்கையான பொருட்களை கொஞ்சம் பயன் பயன்படுத்த வேண்டும். இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு அந்த துன்பங்கள், உலகியல் துன்பங்களும் கிடைக்கும், ஆன்மீக மேம்பாடும் நமக்கு கிடைக்கும். இதுதான் அந்த திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த அடிமுடி காணாமல் நின்றதுக்கும் கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய வரலாறுக்கும். அடுத்தது நம்ம சோதி வழிபாடுன்னா உங்களுக்கு உடனே தோன்றுறது வந்து மகர தீபம்ங்கிறது.
மகர தீபம்.
நீங்கள் சிவபெருமானுக்கு கார்த்திகை எவ்வளவு முதன்மையாக இருக்கிறோ கார்த்திகை தீபம், அது மாதிரி முருகனுக்கும் முதன்மையாகத்தான் இருக்கும், ஐயப்பனுக்கும் முதன்மையாகத்தான் இருக்கும்.
ஐயப்பனுக்கும்
இதெல்லாம் இதில் முருகப்பெருமானுக்கு ரெண்டாவது நம்ம எடுத்து பார்ப்போம். அதில் வரலாறு என்னென்னா, இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, முருகன் வந்து ஆறு கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்தார்.
ஆமா வளர்ந்தார்.
அந்த வளர்ந்ததை வச்சு அந்த கார்த்திகை பெண்கள் நினைவாக நம்ம அந்த திருக்கார்த்திகையில் முருகனுக்கு கொண்டாடுறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மிக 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 தவறான கருத்து, தவறான கதை. ஏன்னா அதாவது நீங்கள் பாருங்கள், சிவபெருமான் வந்து என்ன சொல்கிறார், நெற்றியிலிருந்து அந்த தீப்பொறிகள் வருது, அது அக்கினி தேவன் கூட தாங்க முடியாததுனால சரவண பொய்கையில் விட்டுருவார். அது ஆறு குழந்தைகளாகும், ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்ப்பாங்க. அந்த ஆறு பேரையும் சக்தி வந்து ஒன்று சேர்த்து முருகன் இருப்பாருங்கிறதெல்லாம் இதெல்லாம் இது இது முறையான வரலாறு கிடையவே கிடையாது.
ஆறுமுகனாக இருப்பார்.
எதை வச்சு சொல்கிறோன்னா, நீங்கள் பாருங்கள், இவர் சிவபெருமான் தன்னுடைய நெற்றியிலிருந்தே நெற்றிக்கண் மூலமாக ஒரு குழந்தையை பெற பெற வேண்டும் என்று சொன்னார்னா அவர் ஏன் திருமணம் பண்ணார்? பார்த்த பார்வதியை ஏன் திருமணம் பண்ணார்? ஒன்று. ரெண்டு, அவர் அண்டபேரண்டங்கள்லேருந்து வந்தவர். இந்த அண்ட அவரோ அண்டபேரண்டங்கள்லேருந்து வர்றாரு. அவர் இந்த மண்ணுலகத்தில் அருளாட்சி வேணும்னா இந்த மண்ணுலகத்தில் ஒரு கடவுளை உருவாக்க வேண்டும். ஏன்னா இவர் அண்டபேரண்டங்கள்லேருந்து வந்தவர் இங்கே அருளாட்சியை அமைத்து கொடுத்தார் என்றால் ஒவ்வொரு தடவையும் அண்டபேரண்டங்கள்லேருந்து அவர் அவரையே சார்ந்து இருப்போம். அப்படி இல்லை, இந்த மண்ணுலகத்துக்குன்னு கடவுள்கள் வேண்டும். இந்த மண்ணுலகத்தில் தோன்றின கடவுள்கள் தான் இந்த மண்ணுலகத்தை சிறப்பாக காப்பாற்ற வேண்டும். சிவபெருமானுடைய தலைமையில் அவருடைய வழிகாட்டுதல் இருக்கலாமே தவிர கடவுள்கள் இங்கே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் பார்வதியை மணந்து கொண்டு முருகப்பெருமானை பெற்றுக்கொண்டார். நீங்கள் இப்போ இதில் இதில் நீங்கள் இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, சிவன் பார்வதிக்கு எத்தனை குழந்தைகள்?
இரண்டு.
இரண்டு. யார் யாரெல்லாம்?
விநாயகரும் முருகரும்.
ஆமாம், இது இன்னொரு பெண் குழந்தையும் இருக்குது, அதுக்குள்ளே இப்போ போண்டா ரெண்டு ஆண் குழந்தைகளை மட்டும் இப்போ போவோம். பிள்ளையார் ஒன்று, முருகன். பிள்ளையார் எப்படி தோன்றினார் என்றால், பிள்ளையார், விநாயகர், கணபதி இந்த கடவுள்கள் எல்லாம் எப்படி தோன்றுகிறார்கள்னா, ஒரு மாதிரியான ஒரு யானை தலையை எடுத்து மனித உடம்பை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி தான் பண்ணாங்க. அது பல வேறு இதில் நாங்களே ஊடகத்தில் வெளியிட்டு இருக்கிறோம். அப்படி உருவாக்குகிறார்கள். அப்படி உருவாக்கும்போது நந்தி தேவருங்கிறவரோட பையனை தான் எடுத்து இப்படி உருவாக்குகிறார்கள். இது ஒரு வினோதமான உருவத்தில் வந்துருச்சுது. இப்படி வந்த உடனே அவர் நந்தி தேவர், ஐயோ நம்ம குழந்தைய வழிபாட்டுக்குரியவராக இருக்குன்னு பார்த்தோன்னா வழிபாட்டுக்குரிய ஆற்றல் எல்லாம் இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது, உலக மக்கள்லாம் கிண்டல் பண்ணுவாங்களே, வழிபாடு பண்ணுவார்களாங்கிறது அவருக்கு சந்தேகமாயிருச்சு. அப்போ தான் சிவபெருமான்கிட்ட என்னுடைய குழந்தை இப்படி ஆகிவிட்டது அப்படிங்கும்போது சிவபெருமானோட ஆணையின் பேரில் தான் நந்தி தேவர் தன்னுடைய குழந்தையை கொடுக்குறார், இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரியான அறுவை சிகிச்சை பண்ணுறது. அப்போ சிவபெருமானை சொல்கிறாரு, நீ வருத்தப்படாத, என்னுடைய ஏற்பு செல்வனாகவே நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதனால் என்னுடைய மூத்த பையனாகவே இவர் தான் இருப்பார் அப்படின்ன உடனே சிவபெருமான் பையன உடனே எல்லாரும் கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அது அந்த வழிபாடு தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. இப்போ பாருங்கள், பாண்டிய முதல் பாண்டிய மன்னனாக சிவபெருமான் தான் இருக்கிறாரு. முதல் தமிழ் சங்கத்தின் முதல் சங்கத்தின் தலைவராகவும் சிவபெருமான் தான் இருக்கார். சரி, அப்போ அடுத்த பாண்டிய மன்னனாகவும் அடுத்த த தமிழ்ச் சங்கத்தின் தலைவராகவும் சிவபெருமானுக்கு பிறகு மூத்த பையனை தானே வைக்கணும், பிள்ளையார் தானே அங்கே பட்டம் சூட்டணும், பிள்ளையாருக்கு தானே தமிழ் சங்கத்தின் தலைவராக மாற்றணும். இல்லையே, முருகப்பெருமானை தானே தேடி பிடிச்சி பாண்டிய மன்னனும் திருவிளையாடல் புராணத்தில் அந்த வரலாறு இருக்குது. பாண்டிய மன்னனுக்கு அடுத்த வாரிசாக வர்றது முருகப்பெருமானுக்கு தான் பட்டம் சூட்டுறாங்க. முருகப்பெருமான் தான் தமிழ் சங்கத்தின் ரெண்டாவது தலைவராகவும் இருக்கிறார். அப்போ ரெண்டு பேருமே உருவாக்கப்பட்டவர்கள் என்றால், ரெண்டு பேருமே பார்வதி திருமணத்தினால் உருவாகிறவர்கள் என்றால் அவர் தன்னை பிள்ளையார் தன்னை முதல்ல வச்சிருக்கணும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இவர் வந்து திருமண பார்வதிக்கும் இருந்திருக்கும் பிறந்த குழந்தை அப்படின்னு சொன்னாலே அந்த கார்த்திகை தீபம், இந்த இந்த வரலாறு, அந்த சரவண பொய்கை, இது எல்லாமே இது இந்த வரலாறு எல்லாமே தவறுன்ட்டு ஆயிரும். இதுக்கு ஆதாரம் வந்து இன்னும் ஆதாரம் பார்த்தீங்கன்னா, இந்த இந்த பொய்யான கதை இருக்கு இல்லையா, நெற்றிக்கண்ணிலேருந்து வந்ததுங்கிறது நம்ம கந்தபுராணம் இருக்குது இல்லையா, கந்தபுராணத்தில் தான் க கச்சியப்பர் எழுதுகிறார், இந்த வரலாற்றை எழுதுகிறார். இந்த கச்சியப்பரே தான் சொல்கிறாரு, இந்த கந்தபுராணம் வடமொழி இலக்கியங்கள்லேருந்து தழுவி எழுதப்பட்டிருக்கிறதுன்ட்டு சொல்கிறார். இப்போ நீங்கள் பாருங்கள், முருகன் வந்து தமிழ் கடவுள், குறிஞ்சி நிலத்தின் தலைவன். ஏராளமான வழிபாடுகள் இங்கே தான் இருக்குது. முருகனுக்கு அங்கே முருகன் கோயிலே கிடையாது. அவங்க கார்த்திகேயன்ட்டு இந்த இந்த புனையப்பட்ட கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயன் கோயில் தான் அங்கே இருக்குதே தவிர முருகன் விளையாடல. அப்போ முருகப்பெருமானோட வள வயல் வரலாறை தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக எடுக்கணுமா, திருவிளையாடல் புராணம் மூலமாக எடுக்கணுமா, அல்லது அங்கே இருக்கிற வடமொழி இலக்கியங்கள்லேருந்து எடுப்பீர்களா? இந்த ஒன்றை நம்ம சிந்தித்து பார்த்தோம் நான் தெரியும், முழுக்க முழுக்க கார்த்திகை பெண்கள் கதையெல்லாம் தவறான கதை. ஆனால் முருகனுக்கு கார்த்திகை சிறப்பான மாதமான சிறப்பான மாதம். ஏன்?
சிவபெருமானுக்கு அடுத்த பாண்டிய மன்னராகவும் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராகவும் பதினெண் சித்தர் மடம் பீடத்தின் இளவரசு பட்டம் கட்டினவரும் இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு கொடுக்கிற அனைத்து முதன்மைகளும் முருகப்பெருமானுக்கும் நம்ம கொடுப்போம். முருகப்பெருமான் தான் என்ன செஞ்சார், தனக்கு குழந்தையே வேண்டாம்னு சொல்லிட்டு படை வீடுகளில் நிறைந்து விடுகிறார். ஏன்? இந்த மண்ணுலகம் முழுவதற்கும் அருளாட்சி நடக்கணுங்கிறதுக்கு முழு பொறுப்பு அவரே ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா இந்த மண்ணுலகத்துக்கும் விண்ணுலகத்துக்கு சேர்ந்ததுக்கு உண்டான தேவகுமாரனாக அவர் முதல் குமாரனாக பிறந்ததுனால அவரே நான் இந்த மண்ணுலகம் நிலைபேறு பெற்று அழியாமல் இருக்கிறதுக்கு எல்லா தே தேவையானவற்றை நான் செய்து கொண்டே இருப்பேன், எனக்கு ஒரு குழந்தையோ வாரிசோ வேண்டான்ட்டு படை வீடுகளில் நிறைந்து விடுகிறார். அதனால தான் நம்ம சிவபெருமானுக்கு கொடுக்குற முழு முதற் கடவுளுக்கு கொடுக்குற அனைத்து முதன்மைகளையும் முருகப்பெருமானுக்கு கொடுக்குறோம். அதனால் முருகப்பெருமானுக்கும் இது கார்த்திகை வந்து ஒரு சிறப்பான மாதமாகத்தான் இருக்கிறது.
இந்த எபிசோட் ரொம்பவே உபயோகமா இருந்தது. மிக்க நன்றி.
irai thedi அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.